Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிறுபறை பருவம் பாடல் மூன்று.
இருளும் தரங்கு கருங்கடல் முகட்டெழும் இளம்பிறை முயற்குழந்தை கேரவிடும் ஓடமென வான்மீன் தடந்திரை எடுத்தெறியும் நெடுமீனென தரளம் பதிந்திட்ட மணி முறுவலவரோடு தருநிழற் செல்வரைக்கும் தமனிய விமானமும் வீர்கதிர் போர்வையான் தனி ஆழி திசையுருட்ட உருளும் கொடித்தேரும் வீற்று வீற்றெழில் புனைந்தோட்டு பொன் தெப்பம் என்ன உலகேழும் மலை எட்டும் ஒழுகுகதிர் விழுதுவிடும் ஒள்ளிலா புணரிகோப்ப திரளும் பளிங்கு மாடங்கள் புலி வேளூர சிறுபறை முழக்கியருளே. தென்கலைக்கும் பழைய வடகலைக்கும் தலைவ சிறுபறை முழக்கியருளே.
பொருளுரை: அலைகளையுடைய கரிய நிறமுடைய கடலின் முகட்டில் எழுகின்ற சிறிய பிறை நிலவானது முயல் குழந்தையினை ஏற்றிக் கொள்வதற்குரிய ஓடத்தினைப் போன்றும் வானத்தில் இருந்த நட்சத்திரங்கள் கடலின் பெரிய அலைகளால் தூக்கி எறியப்பட்ட பெரிய மீன்களைப் போலவும் முத்தினைப் போன்ற அழகிய பற்களை உடையவர்களான தேவலோக பெண்களுடன் கற்பக மரத்தின் நிழலினில் வாழ்ந்திடக் கூடியவர்களான தேவர்கள் செலுத்தக்கூடிய பொன் விமானமும் ஒளிவீசுகின்ற கதிர்களையே தன்னுடைய போர்வையாக போர்த்தியுள்ள சூரியனின் இணையற்ற ஆணைச் சக்கரத்தினை சுழற்றுவதற்காக எல்லா திசைகளிலும் செலுத்தப்பட்ட கொடிகளை உடைய தேர்களும் வேறு வேறான நிலைகளில் உருவாக்கப்பட்ட பொன்னால் செய்யப்பட்ட தெப்பங்களைப் போலவும் ஏழு உலகங்களிலும் எட்டு திசைகளின் மலைகளிலும் வீசக்கூடியதான ஒளிக்கதிர்களை விழுது விடுகின்ற ஒள்ளிய நிலாக் கடல் சேர்த்து கொள்ளத் திரண்டு நின்றதான பளிங்கு மாடங்கள் விளங்குகின்ற புள்ளிருக்கு வேலூரில் எழுந்தருளியுள்ள முத்துக்குமர பெருமானே, மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக. பழைமையான தென்மொழிகளுக்கும் வடமொழிகளுக்கும் தலைவனாக விளங்குகின்ற முத்துக்குமரா, மகிழ்ச்சியுடன் சிறிய பறையை முழக்கி அருள்வாயாக.